மிதுன ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரங்க நல்ல எண்ணம் கொண்டவர்கள். சூதுவாதுங்கிறது தெரியாது. ஒரு வேலையை செய்ய சொல்லி கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த வேலையை பொறுப்போடும் கண்ணும் கருத்துமா செய்கிறவங்க தான் வந்து மிதுன ராசிக்காரங்க. மிதுன ராசிக்காரங்க தன்னோட குடும்பம் தன்னோட நண்பர்களுக்காக வந்து உயிரையே கொடுப்பாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப வந்து அப்பாவியாக தெரிவாங்க. ஆனால் மற்ற ராசிக்காரங்களை விட ரொம்ப ரொம்ப புத்திசாலிக்காரங்க. துணிச்சலுக்கும் தைரியத்திற்கும் பெயர் போனவங்க. ஆனால் ஒரு விஷயத்தை கையில் எடுத்துட்டாங்க அப்படின்னா அதில் வெற்றி அடையாமல் போக மாட்டாங்க. நல்லது கெட்டது முழுசா தெரிஞ்சவங்க. சுக்கிர பகவான் ராசி அதிபதியாக கொண்டவங்க. ஒருத்தன் வாழ்க்கையில கொடியட்டி பறக்கிறானா அவனுக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உச்சத்தில் இருக்குதுன்னு எல்லாருமே சொல்லுவாங்க. அந்த மாதிரி சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்டிருந்தாலும் மிதுன ராசிக்காரங்களுக்கு ஏங்க இவ்வளோ கஷ்டம் வருது அப்படின்னு கேட்பீங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பணத்தில் அதிகமாக வந்து கஷ்டம் நெருக்கடி எல்லாமே இருக்குது. இதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நீங்கள் தான். உங்களுடைய குணம் மட்டும்தான் அதற்கு காரணம். எல்லா இடங்களிலுமே நீங்கள் நேர்மையாகவும் உண்மையாகவும் மட்டுமே நடக் நடக்கக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ நட் தப்புன்னு தெரிஞ்சால் உடனே வந்து வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசிடுவீங்க. எடுத்து தெரிஞ்ச மாதிரி. உங்களை ஒருத்தன் பஞ்சாயத்துக்கு கூட்டு போகிறான் அப்படின்னா அவனுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணாமல் எந்த பக்கத்தில் நியாயம் இருக்குதோ அப்படின்னு சொல்லி அந்த நியாயத்துக்காக சப்போர்ட் பண்ணக்கூடியவங்க நீங்கள். எல்லாருமே பணத்தை மறைச்சு வைக்கிற இந்த காலத்தில் மிதுன ராசிக்காரங்க எல்லாருக்குமே எடுத்து செலவு செஞ்சுட்டு இருக்கிறீங்க. அப்படி மற்றவங்களுக்கு ஹெல்ப் ஹெல்ப் பண்ணுறதா வந்து இவங்களுக்கு நிம்மதியாக தூக்கம் வரும். பணம் வரதும் தெரியாது போகிறதும் தெரியாது இவங்க வாழ்க்கையில். இப்போ உங்ககிட்ட ஒரு ஆயிரம் ரூபாய் இருக்குது அப்படின்னா உடனே அதை வந்து மற்றவங்களுக்காக நீங்கள் ஹெல்ப் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த நாள் வந்து நைட் நிம்மதியாக தூங்குவீங்க. நீங்கள் மற்றவங்களுக்கு செலவு பண்ணுறதை பார்த்துட்டு ஆண்டவன் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு தான் இருப்பார். என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா பணம் வந்து உங்கள் கையில் வந்து நிலையாக நிற்க மாட்டேங்குது. பணத்தை தண்ணி மாதிரி செலவு பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து மிதுன ராசிக்காரங்க. பிப்ரவரி தொடக்கத்திலிருந்து குரு பகவான் வக்கர நிவர்த்தி ஆகிறதுனால உங்க வாழ்க்கையில புதிய மாற்றங்கள் நல்லது எல்லாமே நடக்க போகுது. குரு பார்க்க கோடி நன்மை. இந்த குருவோட வக்கர நிவர்த்தியால மிதுன ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்ட மலையில் நனைய போறீங்க. அது என்ன சாமி அந்த அதிர்ஷ்டம் அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. கொஞ்சம் தெளிவா சொல்ற கேட்டுக்கங்க. இந்த குருவோட வக்கர நிவர்த்தியால சமூகத்துல நல்ல நட்பு கிடைக்கும். மிதுன ராசிக்காரங்க எந்த இடத்துக்கு போனாலும் அங்க இருக்கக்கூடியவங்க ஈஸியா வந்து நட்பா மாறிடுவாங்க. பேச்சு திறமையால எல்லாருமே வந்து தன் வயப்படுத்தக்கூடியவங்க தான் வந்து மிதுன ராசிக்காரங்க. வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு வாழ்க்கையில என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பத்தி நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் உண்டாகும். உங்களை தவறாக புரிஞ்சுக்கிட்ட நண்பர்கள் எல்லாமே வந்து மனம் மாறி என்னை மன்னிச்சிரு அப்படின்னு உங்க முன்னாடி வந்து நிக்க போறாங்க. கடினமான காரியத்தை ஈஸியாக செஞ்சு முடிச்சிருவீங்க. உங்ககிட்ட கடன் வாங்கிட்டு ரொம்ப நாட்களாக வந்து தராமல் இருந்தவங்க கூட உங்க கடனை திருப்பி தர போறாங்க. உங்க எளிமையான பேச்சு திறமையால அனைவரையும் கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்துல உங்க பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக வந்து பெயர் உருவாக போகுது. சிலருக்கு வெளியூர் வெளிநாடு வாய்ப்பு எல்லாமே போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்க போகுது. குடும்பத்தில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க. இந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே வந்து கிட்டத்தட்ட ரெண்டு வருடமாக வீட்டில் எதுவுமே நடந்திருக்காது. வரக்கூடிய காலங்களில் உங்க வீட்டில் சுப நிகழ்ச்சி எல்லாமே நடக்க போகுது. சிலர் புதுசாக வந்து தொழில் தொடங்கலான்னு இருப்பீங்க. கண்டிப்பாக அந்த நீங்க எதிர்க்கிற முயற்சி வந்து நிச்சயமாக வந்து கைகூடும்.
மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பார்த்த வருமானம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சேமிப்பு இந்த தடவை இந்த ஆண்டு கொஞ்சம் அதிகமாகவே வந்து உயரும். வேலையில் இருந்த பிரச்சனைகள் தடுமாற்றம் எல்லாமே வந்து மறைய போகுது. நீங்கள் கூலி வேலை செய்கிறீங்களா அல்லது பத்து பேரை வச்சு வேலை செய்கிறீங்களா, பொறுப்புடன் நீங்கள் வந்து பேச்சில் வந்து நிதானத்தை கண்டிப்பாக நீங்கள் கடைபிடித்தே ஆக வேண்டும். இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்க போகுது. உங்களுடைய நண்பர்களே உங்கள் மீது பொறாமைப்படக்கூடிய நாட்கள் வந்து வெகு தூரத்தில் இல்லை. எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் ரகசியமாக வச்சுக்கோங்க. எதையுமே வந்து ஓப்பனாக யார்ட்டுமே சொல்லாதீங்க. அது பண விஷயமாக இருக்கட்டும், ஒரு இடம் வாங்குறீங்க லேண்டு விஷயமாக இருக்கட்டும், தொழில் சம்பந்தப்பட்டதாக இருக்கட்டும், குடும்பம் சம்பந்தப்பட்டதாக இருக்கட்டும், அதை வந்து யாரிடமே வந்து ஓப்பனாக சொல்லாதீங்க. எனக்கு என் ஃப்ரெண்டு பத்து வருஷமாக தெரியும், அஞ்சு வருஷமாக தெரியும், சொந்தக்காரர் ரொம்ப க்ளோஸு அப்படிங்கிற பட்சத்தில் எதையுமே வந்து யார்ட்டையுமே சொல்லாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு ரகசியம் காத்துக்குங்க. குருவோட பார்வை இருக்கிறதுனால வேலை தேடுபவர்களுக்கு உங்க தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலை கிடைக்கும். கோர்ட்டு கேஸ்னு ரொம்ப நாளாக வந்து இழுத்துக்கிட்டு இருந்த கேஸ் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். சொத்து பிரச்சனை உங்களுக்கு சாதகமாக அமையும். தொழிலில் இருந்த தடைகள் விலகும். தொழில் முயற்சி உங்களுக்கு வெற்றியை தரும். சனி பகவான் பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்கிறதுனால வருமானம் பல வழிகளில் வரும். தொழில் லாபம் கொஞ்சம் அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் உங்களை தேடி வரும். கேதுவால உங்களுக்கு செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் வரக்கூடிய நாட்களில் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக தொல்லை கொடுத்தவங்க இனி அந்த தொல்லைகள் கொடுக்க மாட்டாங்க. நன்றாக வேலை செய்தவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை கிடைக்கும். இனி தொழிலில் வளர்ச்சி ஏற்படும். உங்க வார்த்தைக்கு நல்ல மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்துல உயர்வு அடைவீங்க. எதிர்பார்த்த பதவி பொறுப்புகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமில்லாம சிலர் வந்து புதுசா வந்து தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. விற்பனைகள் வரக்கூடிய நாட்கள்ல அதிகமாகி உங்க லாபம் அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். அது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ வரக்கூடிய நாட்கள்ல நல்ல வளர்ச்சி ஏற்படும். மிதுன ராசிக்காரங்களா ரெண்டு கேட்டகரியா பிரிக்கலாம். ஒரு கேட்டகரி பார்த்தீங்கன்னா நல்லா வசதி, நல்லா பணம் படைத்த நபர்களாக இருப்பாங்க. ஒரு கேட்டகரி பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மிடில் கிளாஸ் பீப்புளாக இருப்பாங்க. வாழ்க்கையில பிறந்ததுலேருந்தே கஷ்டப்படக்கூடிய நபர்களாக பெரும்பாலும் இருப்பாங்க. என்னதான் வந்து வாழ்க்கையில நிறைய கஷ்டப்பட்டு எப்படியாவது வாழ்க்கையில முன்னேற மாட்டோமா அப்படின்னு தினம் தினம் அதை எதிர்பார்த்து தான் வந்து காத்துக்கிட்டு இருக்காங்க. மிதுனராசிக்காரங்க மற்றவங்க மேல வந்து பாசத்தையும் அன்பையும் அதிகமாக காட்டுவாங்க. ஆனால் இவங்களுக்கு அந்த பாசத்தையோ அன்பையோ யாருமே திருப்பி காட்ட மாட்டாங்க. சொந்தக்காரங்க நண்பர்கள் எல்லாமே வந்து அவங்களுக்கு ஒரு காரியம் ஆகணும் தான் வந்து கூட வச்சிருப்பாங்க. அந்த காரியம் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா இவங்களை கழட்டி விட்டுருவாங்க. இது நாள் வரைக்கும் உங்க கைக்கு வந்தது தங்கியிருக்காது, நல்லதுங்கிறது நடந்திருக்காது, எல்லாத்தையுமே வந்து தடைகளோடையே சந்திச்சிருப்பீங்க. இனிமேல் உங்க வாழ்க்கையில அந்த தடைகள் அப்படிங்கிறது இருக்காது. வேலை இல்லாத நபர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் முதல் உங்க தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலை கிடைக்கும். உங்க குடும்பத்துல ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அதற்கு வந்து அந்த மூன்றாவது நபர் தான் காரணம். அதாவது கணவன் மனைவிக்கு ஒரு பிரச்சனை இருக்கும்போது அது வெளிநபர்கிட்ட யார்ட்டையுமே கொண்டு போக வேண்டாம். அது வந்து பொண்ணு வீட்டில் இருக்க சைடும் சரி, மாப்பிள்ளை வீட்டில் சைடும் யாருமே வந்து தேவையில்லாமல் உள்ள வரும்போது அது மிகப்பெரிய பிரச்சனையும் சிக்கலையும் அது கொண்டு வந்து விட்டுருது கடைசியில.
மிதுன ராசிக்காரங்க ஒரு விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கூட இருக்கிறவங்க கிட்ட எந்த ஒரு விஷயத்தையுமே சொல்லாதீங்க. உங்களுக்கு கடன் பிரச்சனை எல்லாமே வந்து வரக்கூடிய நாட்கள்ல ஈஸியா வந்து எல்லாமே கடன் கட்டி முடிச்சிருவீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நீங்க முடியறக்குள்ள ஒரு பைசா கடன் இல்லாம இந்த ஆண்டு நீங்க எல்லா கடனையுமே கட்டி முடிக்க போறீங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசிக்காரங்க அதிகமாக வந்து கடன் பிரச்சனைக்கு உள்ளாக காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகமாக ஆடம்பரத்தை நோக்கி போறதுனால தான். ஆடம்பரத்தை நோக்கி போறதுனால தான் வந்து இந்த ராசி மிதுன ராசிக்காரங்களுக்கு மிடில் கிளாஸாக இருக்கும் பட்சத்தில் நிறைய கடன் பிரச்சனை மாட்டிக்கிறாங்க. இவங்களோட சம்பளம் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பதாயிரம் டு ஒரு இருபத்தாயிரத்துக்குள்ள இருக்கும் பட்சத்தில் அதற்குள்ள நீங்க செலவு செஞ்சுக்கிட்டீங்க, குடும்பத்தை ரன் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா பிரச்சனை கிடையாது. அதையும் தாண்டி நீங்க எக்ஸ்ட்ரா அதிக தேவையை நீங்க வந்து ஏற்படுத்திக்கும் போது இது மிகப்பெரிய சிக்கலையும் அதிகமாக கடன் வாங்க சூழ்நிலையும் உங்களை கொண்டு வந்து விட்டுருது. யாருக்கு நீங்க மிதுன ராசிக்காரங்களை கேட்டீங்க அப்படின்னா குறைஞ்சது ஒரு மூணு லட்சமாவது கடன் இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. ஒரு நீங்க வந்து ஒரு நல்ல விஷயத்துக்காக கடன் வாங்குறது தப்பு கிடையாது, அது வாங்கலாம். இந்த மாதிரி ஆடம்பரத்தை நோக்கி வீண் செலவு வெட்டி செலவுக்காக வந்து அதுக்கு வந்து நீங்க கடன் வாங்குறது ரொம்ப ரொம்ப தவறு. அது மட்டும் இல்லாமல் மிதுன ராசிக்காரங்க பெரும்பாலும் இந்த மது போதை, இந்த குடி, இதுக்கெல்லாமே வந்து அடிமையாகி நிறைய பேர் வாழ்க்கை தொலைக்கக்கூடிய நிலைமையில் நிறைய பேர் இருக்கீங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தீய பழக்க வழக்கங்கள்ல இருந்து வெளியே வந்து உங்க குடும்பத்தை நீங்க ஃபோக்கஸ் பண்ணுங்க. அப்பதான் வந்து உங்களால உங்க குடும்பம் நல்லா இருக்கும், உங்க வரக்கூடிய நாட்களில் உங்க வாழ்க்கையும் கொஞ்சம் முன்னேற்றம் அடையும். வரக்கூடிய நாட்களில் திருமணமாகாத நபர்களுக்கு திருமணம் வந்து கைகூடி வரும். பழைய கடன்களை எல்லாமே வந்து ஈஸியாக நீங்கள் அடைச்சிருவீங்க. காதலிப்பவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மிக சிறந்த ஒரு ஆண்டு. அதுவும் குறிப்பாக வந்து பிப்ரவரி மாதம் கண்டிப்பாக உங்களுக்கு மிக சிறந்த மாதமாக அமைஞ்சிருக்கு. நீண்ட நாட்களாக வந்து காதலை சொல்லலாமா வேண்டாமா அப்படின்னு பயத்தோடயே இருப்பீங்க. கண்டிப்பாக நீங்கள் பிப்ரவரி மாதத்தில் காதலை வெளிப்படுத்தும் போது நிச்சயமாக அந்த காதல் உங்களுக்கு நிச்சயமாக கைகூடும். வரக்கூடிய நாட்களில் சனி பெயர்ச்சி ஆரம்பிக்குது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சியால் எங்களுக்கு ஏதாவது பாதிப்பு வந்துருமா அப்படின்னு மிதுன ராசிக்காரங்க கேட்குறீங்க. உங்களுக்கும் சனி பெயர்ச்சிக்கும் சம்மந்தம் கிடையாது. சனி பெயர்ச்சியால் உங்களுக்கு எந்த ஒரு ஆபத்தும் கிடையாது. நீங்கள் சனி பகவானை வழிபட்டு வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் அமையும். கடந்த காலகட்டங்களில் நீங்கள் நிறைய இழப்புகளை பார்த்துருப்பீங்க. வீடு கட்டி பாதியில் நிற்கிறது, பணம் கொடுத்து ஏமாந்து போகிறது, திருமண வரன்னு பார்த்தீங்கன்னா அமையிற மாதிரியே இருக்கும். கடைசியில் வந்து பொண்ணு வீட்டில் வேணான்னு சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, சொத்து பிரச்சனை, நல்லா மனிதர்கள் இழந்து இழந்திருப்பீங்க. இந்த மாதிரி நிறைய ஏகப்பட்ட பிரச்சனைகளை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கடந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு வந்திருப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நீங்க எதிர்பார்க்காத நல்ல நல்ல மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து தரப்போகுது. இது வரைக்கும் இந்த கடந்த ரெண்டு வருஷமாக பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில் நடந்ததை வச்சு சொல்லணும்னா எங்களுக்கு வாழவே பிடிக்கல அப்படின்னு சொல்றவங்க தான் வந்து மிதுன ராசிக்காரங்க. உங்க வாழ்க்கையில கடந்த காலகட்டங்களில் ஒரு நாள் துன்பம் கிடையாது, ஒவ்வொரு நாளுமே உங்க வாழ்க்கையில துன்பம் தான். மிதுன ராசிக்காரங்க நினைக்கிறது ஒன்றா இருக்கும், இவங்க வாழ்க்கையில் நடக்கிறது வேற ஒன்றா இருக்கும். மிதுன ராசிக்காரங்க யாருக்குமே வந்து கெடுதல் நினைக்க மாட்டாங்க. எல்லாருமே வந்து நல்லா இருக்கணும், தன்னால் முடிஞ்ச உதவிகளை மற்றவங்களுக்கு செய்யணும் தான் நினைப்பாங்க. என்னதான் வந்து மிதுன ராசிக்காரங்க நல்லவர்களாக இருந்தாலும் இவங்க வாழ்க்கையில மட்டும் நல்லதுங்கிறது நடக்கவே மாட்டேங்குது.
கடந்த ஆண்டுகளில் உங்களுக்கு கசப்பு, வேதனை, ஏமாற்றம் எல்லாமே வந்து இந்த ஆண்டு உங்களுக்கு படிப்படியாக குறையும். எதையுமே வந்து நீங்கள் சிந்தித்து செயல்பட வேண்டும். எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு எந்த ஒரு செயலையுமே நீங்கள் செய்ய வேண்டாம். மிதுன ராசிக்காரங்களுக்கு புதன் ஒரு அற்புதமான கிரகம். புதன் அமைந்து விட்டால் நல்ல மனைவி, நல்ல குழந்தைகள், நல்ல தொழில் எல்லாமே உங்களுக்கு வந்து கடைசி வரைக்கும் நீங்கள் வந்து எதையுமே இழக்க மாட்டீங்க. உங்களுக்கு பிரச்சனைங்கிறது குறையும். வியாபாரத்தில் நல்ல லாபம் அதிகரிக்கும். தட்டு தடுமாறிய தொழில் கூட உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். வெற்றி வீடு தேடி வரக்கூடிய அமைப்பை கண்டிப்பாக புதன் உங்களுக்கு கண்டிப்பாக தருவார். நல்ல பழக்க வழக்கங்கள், நல்ல எண்ணங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கொண்ட கொஞ்சம் கவனமாக நீங்கள் இருக்க வேண்டும். தவறான பாதையை நோக்கி நீங்கள் போகாமல் இருந்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு மிகச்சிறந்த வெற்றி தரக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். சனி பகவான் அருளை பெற்று விட்டீங்க அப்படின்னா போதும், கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நிச்சயமாக அடைவீங்க.